அப்ப அடுத்த கதை நிர்ப்பீடன தொகுதியுடன் தொடர்புடைய நோய்கள். சரியா? நிர்ப்பீடன தொகுதியுடன் தொடர்புடைய நோய்கள். அப்ப நம்ம எழுதுவோம், நிர்ப்பீடன தொகுதியுடன் தொடர்புடைய நோய்கள். நோய்கள். அப்ப நிர்ப்பீடன தொகுதியுடன் தொடர்புடைய நோய்களை பிரதானமாக நான் ரெண்டா பிரிக்கிறோம். சரியா? நிர்ப்பீடன தொகுதியுடன் தொடர்புடைய நோய்களை பிரதானமா ரெண்டா பிரிக்கிறோம். ஒன்னு தன்னிற்பீடன நோய். தன்னிற்பீடன நோய், தன் நிர்பீடன நோய். சரியா? அல்லது சுய நிர்ப்பீடன நோய்னு சொல்லுவோம். இதை சுய நிர்ப்பீடன நோய்னு சொல்லுவோம். சரியா? Auto immune disease, auto immune disease. ரெண்டாவது நிர்ப்பீடன குறைபாட்டு நோய். சரியா? நிர்ப்பீடன குறைபாட்டு நோய். இந்த தன்னிற்பீடன நோய் அதுல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்ப்போம். சரியா? தன்னிற்பீடன நோயில என்ன நடக்கும்? அப்ப நாங்க ஸ்டார்டிங்ல படிச்சோம் இந்த நிர்ப்பீடன கலங்கள், எங்க உடல்ல உள்ள நிர்ப்பீடன கலங்களுக்கு உதாரணம் கேட்டா தீன்குளிய களம் ஒரு நிர்ப்பீடன களம், இயற்கையான கொல்லும் களம் ஒரு நிர்ப்பீடன களம், பீன நீர்க்குழியம் ஒரு நிர்ப்பீடன களம், டீன நீர்க்குழியம் ஒரு நிர்ப்பீடன களம். எங்க உடல்ல உள்ள நிர்ப்பீடன கலங்கள் வாங்கி மூலக்கூறுகளை கொண்டிருக்கும்னு படிச்சோம். ஞாபகம் இருக்கா? வாங்கி மூலக்கூறுகள் கொண்டிருக்கும்னு படிச்சோம். இந்த வாங்கி மூலக்கூறுகள் சொந்த உடற்கலங்களை வேற கலங்கள்ல இருந்து பிரித்து அறியும் ஆற்றல் கொண்டிருக்கும் அப்படின்னு படிச்சோம். சரியா? அப்ப இங்க சின்ன ஒரு சிக்கல் ஒண்ணு வந்துடும். சில நிர்ப்பீடன கலங்கள் எங்க உடல்ல உள்ள கலங்களையே, விளங்குதா? எங்க உடல்ல உள்ள கலங்களையே அந்நிய கலம் அல்லது பிற கலம்னு இனங்கன்றும், வேற கலம்னு இனங்கன்றும். சரியா? அப்ப சொந்த உடற்கலங்களை வேற உடல் வேற கலங்கள் இனங்கண்டு அதை அட்டாக் பண்ணும் முட்டாள்தனம் அப்படி சொல்லுவோம். ஏன்னா அப்ப எங்க உடல்ல உள்ள கலங்களே எங்க நிற்பினதோ எவ்வாறு இனங்காணுது? இது வேற்று களம் அப்படின்னா பிரி வெளியிலிருந்து வந்த ஒரு களம், பிற களம் என இனங்காணும். இனங்கண்டு மடத்தனமா அதை அழிக்கும். சரியா? அதை அழிக்கிறதுக்கு பிற பொருள் எதிரியை சுரக்கும். அதை அழிக்கிறதுக்கு கலனச்சுக்குரிய டீ களத்தை உருவாக்கும். உருவாக்கி எங்க உடல்ல உள்ள சில கலங்களை அழிச்சு விட்டுரும்.
அப்ப எங்க உடல்ல உள்ள சில கலங்களை எங்கட நிற்பின்ன தொகுதியை அழிக்குது. அப்ப எங்கட நிற்பின்ன தொகுதி ஆக்டிவ் ஆகி எங்க உடல்ல உள்ள கலங்களை அழிச்சு விடுத்து, அழித்து விடுவதனால் என்ன பிரச்சனை வரும் தெரியுமா? என்ன பிரச்சனை வரும்? எங்க உடல்ல உள்ள அந்த அழிச்ச களம் என்ன வேலையை செய்தோ அந்த வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லாம போகும். சரியா? அப்ப ஆஹ் இன்சுலினை சுரந்துகிட்டு இருந்த களம் நோப்பமே பீட்டா களம் என்னத்தை சுரக்கும்? இன்சுலினை சுரக்குது. எங்க சதையில் உள்ள பீட்டா களம் இன்சுலினை சுரக்குதே, அந்த களம் அழிபட்டுருச்சு. விளங்குதா? அந்த களம் அழிபட்டுருச்சு. யாரால? எங்கட நிற்பின தொகுதியாலே அந்த களத்தை அழிச்சு விட்டுருச்சு. சதைக்கு போயிட்டு சதையிண்ட இலங்ககான் சிறுதீவுல அகஞ்சுரக்கும் தொகுதி இன்னொன்று இருக்கும். அகஞ்சுரக்கும் களங்கள் எல்ஃபா களம், பீட்டா களம். இலங்கான் சிறுதீவுல எல்ஃபா களம், பீட்டா களம். பீட்டா களத்தெல்லாம் பிடிச்சி அழிச்சு விட்டுரும். பீட்டா களத்தெல்லாம் பிடிச்சி அழிச்சிட்டா இன்சுலினை சுரக்கிறதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா அப்ப அந்த மனிதன்ல குருதியில இன்சுலின் மட்டம் குறைவாகவே இருக்கும். இன்சுலினே இல்லை, குறைவாகவே இல்லை, இன்சுலின் இல்லை இருக்கும். சரியா? அப்ப இன்சுலின் என்ன வேலையை செய்யுமோ அந்த வேலை செய்யறதுக்கு அந்த ஆக்கள்ல ஆள் இல்லாம போகும். ரைட்? அதான் இந்த தண்ணீர் பின்ன நோய். தண்ணீர் பின்ன நோயில வர்ற கதை. இங்கே கதப்பமே. அப்ப தண்ணீர் பின்ன நோய்கள் எத்தனை இருக்குன்னா, தண்ணீர் பின்ன நோய்களையும் நாங்க தண்ணீர் பின்ன நோயில மூன்று உதாரணம் உங்களுக்கு தர்றாங்க. சரியா? தண்ணீர் பின்ன நோயில மூன்று உதாரணம். முதலாவது முதலாம் வகை முதலாம் வகை நீரிழிவு. முதலாம் வகை நீரிழிவு, டைப் ஒன் டயபெட்டிக் சொல்லுவோம். முதலாம் வகை நீரிழிவு. ரெண்டாவது ரெண்டாவது மூட்டுவாதம். மூட்டுவாதம் பிறகு எழுதிட்டு ரெண்டாவது நாங்கள் தண்டு வட மறுப்பு நோயை எழுதுவோம். சரியா? அப்ப ரெண்டாவது. அப்ப இது முதலாவது தண்டு வட மறுப்பு நோய். மூன்றாவது மூட்டுவாதம். மூட்டுவாதம் மூட்டுவாதம் தான் நோய்கள். விளங்குதா? அப்ப இந்த முதலாம் வகை நீரிழிவுல டைப் ஒன் டயபெட்டிக்ல என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லுவோம். என்ன நடக்கும்ன்றது பார்த்தால், எங்க உடல்ல உள்ள நிற்பின்ன தொகுதி சதையில உள்ள இந்த பீட்டா கலத்தை பீட்டா கலத்தை அழிக்கும். அப்ப களம் களத்தை தாக்குற நிகழ்வுக்கு என்ன பேர்? களத்தடுப்புக்குரிய துண்டற்பேரா, உடனீருக்குரிய துண்டற்பேரா? களத்தடுப்புக்குரிய துண்டற்பேரு. சோ சோ சதைக்கு போய், எங்க போய்? சதைக்கு போய் சதையில உள்ள இந்த பீட்டா கலங்களை யார் தாக்குவா? கலநச்சுக்குரிய கலநச்சுக்குரிய குரிய டி நிணநீர் குழியம், கலநச்சுக்குரிய டி நிணநீர் குழியம் அழிச்சு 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 சகல பீட்டா கலத்தையும் கொண்டு, சகல பீட்டா கலத்தையும் போட்டு தாக்கிடும். ஸோ சகல பீட்டா கலத்தையும் போட்டு தாக்குனா எங்களோட பீட்டா கலம் என்ன வேலையை செய்யுது? இன்சுலினை சுரக்குது. பீட்டா கலத்தோட வேலை என்ன பிள்ளைகள்? இன்சுலினை சுரக்கிறது. இன்சுலின் ஒரு ஓமோனை சுரக்கும். ஸோ அப்ப இன்சுலின் எல்லாம் இன்சுலின் சுரக்கப்படுமா அந்த அங்கியில? இல்லை, இந்த இன்சுலின் சுரக்கப்படாது. ஸோ அவங்களுக்கு நீரிழிவு ஏற்படும். குருதியில் இன்சுலினே இல்லை, இன்சுலினில் இன்சுலினில் தங்கிய நீரிழிவு விளங்குதா? அப்போ குருதியில என்ன இல்லை? இன்சுலின் இல்லை. அப்படி சில ஆட்களுக்கு டயபெட்டிக் வரும். டைப் ஒன் டயபெட்டிக் சிறியவர்களுக்கெல்லாம் வரும், சின்ன பிள்ளைகளுக்கு வரும், இளைஞர்களுக்கு இளையவர்களுக்கு வரும். ரெண்டாவது தண்டுவட மரப்பு நோயில இங்கேயும் இங்கேயும் அந்த டி செல் தான் ஆள், இங்கேயும் டி செல் தான் ஆள். என்ன T cell? Cytotoxic T cell, கலநச்சுக்குரிய D நிணநீர்குழியம் தான் ஆள். இது என்ன செய்யும்? நரம்பு களத்துல மயலின் கவசம் இருக்குது தானே, நரம்பு களத்தின் வெளிக்காவ நரம்பு முளையிலையோ இல்ல உட்காவ நரம்பு முளையிலோ மயலின் கவசம் இருக்குமே, அந்த மயலின் கவசத்தை எல்லாத்தையும் டேமேஜ் பண்ணி விட்டுரும். மயலின் கவசம், மயலின் கவசத்தை சுரக்கிற களம் எது? சுவானின் களம். இது மயலின் கவசத்தை எல்லாத்தையும் டேமேஜ் பண்ணும். சரியா? மயலின் கவசத்தை டேமேஜ் பண்ணும். மயலின் கவசம் இருப்பதன் அனுகூலம் என்ன எங்களுக்கு சொல்லுங்க பார்ப்போம். கணத்தாக கடத்துகை வேகத்தை அதிகரிக்கிறது தானே, கணத்தாக கடத்துகை வேகத்தை அதிகரிக்கும். ஸோ நரம்பு கணத்தாக்கம் பாதிக்கப்பட்டு நரம்பு தொகுதியோடு தொடர்புடைய நோய் தான் இந்த தண்டு வடமரப்பு நோய். ரைட். அடுத்து மூன்றாவது மூட்டுவாதம். மூட்டுவாதத்துல யார் வர போறான்னா பீட்டா செல், பி பி நிணநீர்க்குழியம், பீட்டா செல் அல்ல, பி நிணநீர்க்குழியம், பி நிணநீர்க்குழியம். இந்த பி நிணநீர்க்குழியம் என்ன செய்யும்? தவறுதலாக பிற பொருள் எதிரிகளை உற்பத்தி செய்யும். யாருக்கு யாருக்கு எதிராகன்னா இந்த மூட்டுகள், மூட்டுகள்ல கசியிலையும் இருக்கும் தானே பிள்ளைகள். என்பும் என்பும் டச் ஆகக்கூடாது. என்பும் என்பும் டச் ஆனா உறைஞ்சு உராய்வுக்குட்பட்டு உராய்வுக்குட்பட்டு அந்த இடம் தேஞ்சு போகும். ஸோ என்புகளும் என்புகளும் இணையறதுக்கு என்ன பேர்? இணையம். இணையம் ஞாபகம் இருக்கா? ஆனா என்பும் தசையும் இணையறதுக்கு பேர் சிறை, என்பும் வன்கூட்டு தசையும் இணையறதுக்கு பேர் சிறை, என்பும் என்பும் இணையறதுக்கு பேர் இணையம். அப்ப ஜாயின்ஸ், அந்த ஜாயின்ஸ், அப்ப இந்த ஜாயின்ஸ், இப்ப எங்கெல்லாம் ஜாயின்ஸ் இருக்கும் எங்க உடல்ல அந்த இடத்துல கசியிலையும் இருக்கும். அப்ப இந்த இடத்துல கசியிலையும் இருக்குமா இருக்காதா? இருக்கும். முழங்கால்ல கசியிலையும் இருக்குமா இருக்காதா? இருக்கும். ஸோ அந்த கசியிலையங்களை கசியிலையங்களை அழிக்கிறதுக்கான பிற பொருள் எதிரிகளை உற்பத்தி செய்யும். அப்ப பீட்டா செல்ல பிற பொருள் எதிரி உற்பத்தி செய்யறது யார்? பிளஸ்மா கலம். இந்த பிளஸ்மா கலம் என்னத்தை உற்பத்தி செய்யும் சொல்லுங்க பாப்போம். பிற பொருள் எதிரியை உற்பத்தி செய்யும். பிற பொருள் எதிரி. அப்ப இந்த பிறப்பொருள் எதிரிகள் அந்த கசியிலையத்தை டேமேஜ் பண்ணி விட்டுரும். சரியா? பிறப்பொருள் எதிரி கொஞ்சம் இருங்க பிள்ளைகள். சரியா? அப்ப இந்த பிறப்பொருள் எதிரிகள் கசியிலயத்தை, இந்த என்புகளை சூழ உள்ள அந்த கசியிலையங்களை டேமேஜ் பண்ணும். ஸோ என்புகளை அசைக்க முடியாது, அப்படி ஒரு வலி ஏற்படும். சரியா? அதான் இந்த மூட்டுவாதம், மூட்டுவாதம். Right, okay. அப்ப நிற்பின்ன குறைபாட்டு நோயை இதை பார்த்துட்டு நாங்கள் அதை பார்ப்போமே. அப்ப நான் வா ஆ ரீசன் என்ன அதை சொல்ல மறந்துட்டேன். இந்த தன்னிற்பின் நோய்கள் அல்லது சுயநிற்பின் நோய்கள், ஆட்டோ இம்யூன் டிசீஸ் ஏற்படுறதுக்கான ரீசன் என்னன்னா பாரம்பரிய காரணிகள், ஜீன் ஜீன் பெற்றோர்ல யாருக்காவது இருந்தால் நம்மளுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப பெற்றோர்ல யாரோ ஒரு ஆளுக்கு முதலாம் வகை நீரிழிவு இருக்குன்னு வைப்போம், முதலாம் வகை நீரிழிவு. ஸோ நம்மளுக்கு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு, பரம்பரையினால கடத்தப்படும். அடுத்தது பாலினம், பொதுவாக பெண்களுக்கு ஏற்படுறதுக்கான சான்சஸ் கூட. சரியா? உம் பாய்ஸை விட கேர்ள்ஸ்க்கு ஏற்படுறதுக்கான சான்ஸ் கூட. அடுத்தது அறியப்படாத நோயை தூண்டுகின்ற சூழல் காரணிகள், அறியப்படாத நோயை தூண்டுகின்ற சூழல் காரணிகள். நாங்கள் சாப்பிட்ற உணவு, எங்களோட வாழ்க்கை முறையா இருக்கலாம், அறியப்படாத நோயை தூண்டுகின்ற சூழல் காரணி, அதெல்லாம் இதனால ஏற்படும். சரியா? ஓகே. அப்ப வாசிக்கிறேன் நான். தன்னிற்பின நோய்கள் ஸ்லாஷ் சுயநிற்பின நோய்கள். சில நபர்களில் நிற்பின்ன தொகுதி உயிர்ப்பாகி உடலில் உள்ள சுய மூலக்கூறுகளுக்கு எதிராக தொழிற்பட்டு அந்நபரின் சொந்த இழையங்களை தாக்கத் தொடங்கும், ஓன் டிஷ்யூஸை தாக்கத் தொடங்கும். இது தன்னிற்பின நோயை ஏற்படுத்தும். தன்னிற்பின நோய்கள் ஸ்லாஷ் சுயநிற்பின நோய்கள் ஏற்படுறதுக்கான காரணம் என்ன? பரம்பரை காரணிகள். சரியா? பாரம்பரிய பாரம் பரம்பரை காரணிகள், ரெண்டாவது பாலினம், மூன்றாவது அறியப்படாத நோயை தூண்டும் சூழல் காரணிகளாலும் இது தூண்டப்படுகிறது. பெரும்பாலான சுயநிற்பின நோய்கள் ஆண்களை விட பெண்களையே அதிகம் பாதிக்கும். பெண்களுக்கு தான் பிரச்சனை இருக்கு. பல்வேறுபட்ட பொறிமுறைகள் பல்வேறுபட்ட தன்னிற்பின நோய்களை ஏற்படுத்தும். அவை உடலில் உள்ள மூலக்கூறுகளில் பாதிப்பை ஏற்படுத்தி உடற்தொழிற்பாடுகளில் பாதிப்பை ஏற்படுத்தும். சில கலன் நச்சுக்குரிய நினைவுக்குழியங்கள்ல நிணநீர்க்குழிய கலங்களை தூண்டச் செய்யும். எது எது? அப்ப முதலாம் வகை நீ நீரிழிவுலையும் தண்டு வடமரப்பு நோயிலையும் கலநச்சுக்குரிய டி செல் தோன்றுது. அப்ப டி செல்னா கலநச்சுக்குரிய டி செல் தானே, டி செல்னா கலநச்சுக்குரிய டி நீர்க்குழியம் தான். சரியா? அப்ப கலநச்சுக்குரிய டி கலம் வந்தா என்ன இருக்கும்? உடல் கலங்கள், எங்களுடைய சொந்த உடல் கலங்கள் அழிக்கப்படும். அவங்க பீட்டா கலத்தை அதை அழிச்சு விட்டுச்சு. அதே மாதிரி அந்த மயலின் கவசத்தை சுரக்கிற கலங்களை அல்லது மயலின் கவசத்தை அழிச்சு விடுது. அப்ப சுயநிற்பின் நோய்களுக்கான உதாரணம் மூன்று மூன்று உதாரணம். அப்ப முதலாம் வகை நீரிழிவு அல்லது இன்சுலின் சார்ந்த நீரிழிவு, ரெண்டாவது தண்டு வடமறுப்பு நோய், தண்டு வட மறுப்பு நோய், மரப்பு நோய், மரப்பு நோய்னா மறுப்பு எழுதிட்டேன், தண்டு வட மறு மரப்பு நோய், தண்டு வட மறு மரப்பு மரப்பு நோய், தண்டுவட மரப்பு நோய், தண்டுவட மரப்பு நோய் எடுங்களே. மூட்டுவாதம், அடுத்தது மூட்டுவாதம். பாப்பமே முதலாம் வகை நீரிழிவு அல்லது இன்சுலின் சார்ந்த நீரிழிவுல என்ன நடக்குன்ட்டு. இந்த முதலாம் வகை நீரிழிவு நோயில் டீனகுளியம் இன்சுலினை உற்பத்தி செய்யும் சதைக்குரிய பீட்டா கலங்களை ஸ்பேஸ் ஒன்றுக்கு நீங்க பீட்டா கலங்களை தாக்கும் அப்படின்னு போட்டுக்கோங்க. ரெண்டாவது அப்ப தண்டுவட மரப்பு நோய். தண்டுவட மரப்பு நோயில் டீனகுளியம் நரம்பு கலங்களை சூழ உள்ள மயலின் கவசத்தை தாக்குது. சரியா? மயலின் கவசத்தை தாக்குது. மூன்றாவது மூட்டுவாத நோய். மூட்டுவாதம். மூட்டுவாதத்துல என்ன நடக்கும்னு பார்ப்போம். விரல் துண்டங்கள்லையும், விரல் துண்டங்கள் சரியா, மற்றும் எலும்புகளிலும் வலியுடன் கூடிய அலர்ச்சி. அலர்ச்சின்றது வீக்கம், வலியுடன் கூடிய அலர்ச்சின்றது இங்கிலீஷ்ல இன்ஃப்ளமேஷன். சரியா? இன்ஃப்ளமேஷன்னா வீக்கமே. வலியுடன் கூடிய வீக்கம் ஏற்படும், அலர்ச்சி ஏற்படும். ஏனெனில் நிற்பீடனம் தவறுதலாக பிற பொருள் எதிரிகளை மூட்டுகளை சூழ உள்ள பகுதிக்கு அனுப்பும். ஸோ மூட்டுகளை சூழ உள்ள இளையங்களை தாக்கும். மூட்டுகளை சூழ உள்ள இளையங்களை தாக்குறதால அந்த இடம் அசைக்க முடியாது. ஸோ வீங்கி போயிடும் அந்த இடம் தான் ஏற்படும். ரைட். அப்ப நிற்பீடன தொகுதியுடன் தொடர்புடைய நோய்கள்ல ரெண்டாவது நோய் நிற்பீடன குறைபாட்டு நோய். சரி, நிற்பீடன குறைபாட்டு நோய். அப்ப இங்க என்ன நடக்கும்னா எங்கட நிற்பீடன தொகுதி நல்லா டவுன் ஆகி போயிடும். அப்ப நிற்பீடன தொகுதி டவுன் ஆயிடுச்சுன்னா எங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்குமா? இல்லை. அப்ப வெளியில இருந்து பிற பொருள் எதிரியாக்கி உள்ளுக்கு போகுது. எங்க நிற்பீடன தொகுதி பார்த்துட்டு பேசாம இருக்கு, சும்மா இருக்கு. சரியா? வெளியில இருந்து உடல் எதிரியாக்கி போனா நிற்பின்ன தொகுதியில் டி செல் பி செல் தூண்டப்பட்டு பயங்கர பிஸி ஆயிடுவாங்களே அவங்களாம். இங்க அப்படி இல்லை. சரியா? அப்ப நிற்பின்ன குறைபாட்டு நோய் என்பது நிற்பின்ன தொகுதி பிற பொருள் எதிரி ஆக்கிக்கு எதிரான தூண்டற்பேறுகளை காட்டாம போயிரும், காட்டாம போயிரும். சரியா? காட்டாம போனால் சில வகையான தொற்று நோய்கள் அடிக்கடி ஏற்படுமா இல்லையா? கேன்சர் ஏற்படும், புற்றுநோய் ஏற்படும். விளங்குதா? ஓ, இந்த பிரச்சனை வரும். சரியா? அப்ப நிறைய ரீசன்ஸ் இருக்கு. பிறக்கும் பொழுதே நிற்பின்ன குறைபாட்டோட சில ஆட்கள் பிறக்கலாம், அல்லது வளர்ச்சி பருவத்துல நிற்பின்ன குறைபாட்டு நிலைமை வரலாம். சரியா? ஓ, இந்த பிரச்சனை எல்லாம் வரலாம். அல்லது அல்லது மாற்றி நடப்பட்ட இழையங்களுக்கு எதிராக எங்க உடல்ல ஏதோ மாற்றி நடப்பட்ட இழையம் ஒன்று குணப்பம், ஆஹ் மாற்றி நடப்பட்ட அங்கத்தை வச்சு நான் சொல்றேன் இதை. ரைட். அப்ப இந்த நிற்பின்ன குறைபாட்டு நோய் எப்பப்பெல்லாம் ஏற்படலாம்னு சொல்லுங்க பாப்போம். எப்ப எப்ப ஏற்படலாம்? பிறக்கும் பொழுது ஏற்படலாம், அல்லது வாழ்க்கையில யாதேனும் ஒரு கட்டத்துல பெரியாளான பிறகு ஏற்படலாம், அல்லது எங்களோட வாழ்க்கையில நாங்க சில சந்தர்ப்பங்களை எதிர்கொள்ற சிக்கல்கள் என்னது, ஒரு என்னமோ டிரான்ஸ்பிளான்டேஷன் ஒன்று செய்யறாங்கன்னு வைப்போம், கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் செய்யறாங்க. அப்ப கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் செஞ்சா கிட்னி கிட்னியை மாத்தி வைப்பாங்க தானே, வேறொரு ஆள்கிட்ட கிட்னியை வைப்பாங்க. எங்களுக்கு சேம் பிளட் குரூப்பா இருந்தாலும் சேம் பிளட் குரூப்பா கிட்னி எடுத்து எங்களுக்கு வைப்பாங்க தானே. வைக்கும்போது இந்த கிட்னியை எங்களை நிற்பின தொகுதி போயிட்டு தாக்கும். ஏன் கிட்னி சேம் பிளட் குரூப் உள்ள ஒரு மனிதரிலிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்டாலும் எங்க உடலுக்கு அது ஒரு அந்நிய பதார்த்தம். அப்ப எங்க நிற்பின தொகுதி என்ன செய்யும்? கிட்னியை போயிட்டு அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கும். சரியா? அப்ப இந்த டிரான்ஸ்பிளான்டேஷன் செஞ்ச ஆக்கள்ல, கிட்னி மாற்றீடு அல்லது இழையம் ஏதாவது மாற்றீடு செஞ்ச ஆக்கள்ல எங்கட நிற்பின தொகுதியை குறைக்கிறதுக்காக, நிற்பின தொகுதியின் செயற்பாட்டை குறைக்கிறதுக்காக மருந்து கொடுப்பாங்க பிள்ளைகள். ஏன் நாங்கள் அவ்வளோ லட்சக்கணக்கில் செலவழிச்சு கிட்னியை வச்சிருக்கோம், எங்கட நிற்பின தொகுதியை அந்த கிட்னியை டேமேஜ் பண்ணுது. டேமேஜ் பண்ணா பிரச்சனை ஆயிருமா இல்லையா? பிரச்சனை ஆயிரும். அப்ப அப்ப கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் செஞ்ச ஆக்களுக்கு மருந்து கொடுக்குறது, டேப்லெட்ஸ் கொடுக்குறது. அந்த டேப்லெட் என்ன செய்யும்? எங்கட நிற்பின தொகுதியை டவுன் பண்ணி டவுன் பண்ணி டவுன் பண்ணி டவுன் பண்ணி கொண்டு போகும். கொண்டு போனா அப்ப அந்த கிட்னியை தாக்குறதுக்கு ஆக்கள் இல்லை தானே. இப்ப ஓ இது ஒரு கட்டத்துல நிற்பின்ன குறைபாட்டு நோய் நிலைமைக்கு இட்டு சென்றும். அப்ப எங்கிற நிற்பின தொகுதி அந்த மருந்து நல்லாவே குறைச்சிரும். ஸோ ஈஸியாக எங்களுக்கு தொற்று நோய் ஏற்பட்டுரும், ஈஸியாக கேன்சர் வந்துடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை விளங்கு தானே? ஓகே, அடுத்தது அப்ப நிற்பின்ன குறைபாட்டு நோய்கள்ல சில வைரஸால் ஏற்படுற நோய் யார்? இந்த ஹெச்ஐவி வைரஸ் இருக்குதானே, ஹெச்ஐவி ஹெச்ஐவி ஹெச்ஐவின்றது immuno human immuno virus, human immuno virus, human immuno virus. அப்ப எய்ட்ஸ்ன்றதும் என்னது? ஏஐடிஎஸ். எய்ட்ஸ்னா என்ன? Acquired acquired immuno deficiency deficiency syndrome syndrome syndrome. அப்ப அக்வயர்டு இம்யூனோ டெஃபிஷியன்சி சிண்ட்ரோம். அப்ப ஹெச்ஐவின்றது ஹியூமன் இம்யூனோ வைரஸ். இந்த ஹெச்ஐவி வைரஸ் வந்துருச்சுன்னா அந்த ஹெச்ஐவி வைரஸ் என்ன செய்யும்னு சொல்லுங்க பாப்போம். எங்கட நிற்பின்ன தொகுதியை பாதிக்கப்படும் பாதிக்கும். எங்கட நிற்பின்ன தொகுதியை நல்லா டவுன் பண்ணிடும். நிற்பின்ன தொகுதியின் செயற்பாட்டை குறைச்சி விட்டுரும். குறைச்சி விட்டா எங்களுக்கு அடிக்கடி வேற வேற தொற்று நோய் ஏற்படும். அடிக்கடி காய்ச்சல், தடிமன், சில கேன்சர்ஸ் வரும். வந்தா என்ன செய்யும்? செத்து போயிடும். சரியா? ஓ, செத்து போயிடும். ஆனால் இப்ப எய்ட்ஸ் உள்ள ஆட்களுக்கு மருந்து இருக்கு. என்ன மருந்து இருக்கு? எய்ட்ஸ் வந்தா ஒரு கட்டத்துல செத்து போவாங்க தானே ஆட்கள். என்ன அப்ப குணப்படுத்துறதுக்கு மருந்து அல்ல, என்ன சிகிச்சைக்கு மருந்து இருக்கு. சிகிச்சை அளிக்கலாம், குணப்படுத்த முடியாது எய்ட்ஸ் நோயை. என்ன அப்ப எய்ட்ஸ் நோய் வந்த ஆட்கள் சாகாம நீண்ட காலம் வாழலாம். முன்னெல்லாம் எய்ட்ஸ் நோய் வந்தாக்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துல செத்து போயிடுவாங்க. சரியா? இப்ப அப்படி இல்லை, மருந்து டேப்லெட்ஸ் இருக்கு, குடிச்சு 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 இருக்கலாம். என்ன ஹெச்ஐவி வந்து சாகிறதுக்கான ரீசன் எங்களை நிற்பின தொகுதி பாதிக்கப்படுறதால. சரிதானே? வேற வகையான நோய்களும் ஏற்படும், அல்லது எய்ட்ஸ் தாக்கத்தாலையும் செத்து போகலாம். சரிங்களா? ரைட். அப்ப நிற்பின குறைபாட்டு நோய்களை வாசிப்போமே.
பார்ப்போம். நிற்பின்ன குறைபாட்டு நோய் என்பது நிற்பின்ன தொகுதி பிறப்பொருள் எதிரி ஆக்கிக்கு எதிரான தூண்டற்பேரை காட்டாது அல்லது குறைபாட்டுடன் காணப்படும். குறைபாட்டுடன் காட்டும், காட்டாது அல்லது குறைபாடுடன் காணப்படும். நிற்பின்ன தொகுதி குறைபாட்டோடு இருக்கு. நிற்பின்ன குறைபாட்டின் விளைவாக தொற்று நோய்களையும் சில விதமான புற்றுநோய்களையும் புற்றுநோய்களையும் ஏற்படுத்துவதற்கான அதிகரித்த வாய்ப்புகள் உண்டு. பிறக்கும் பொழுது ஏற்படும் நிற்பின்ன குறைபாடு இருக்கு. அதுக்கு ரீசன் என்னது? பிறப்புரிமை காரணிகள். பிறக்கும் போதே நாங்கள் நிற்பின்ன குறைபாட்டு நோயோட பிறக்கிறோம்னா காரணி இந்த பிறப்புரிமை காரணி ஜீன்ஸ். அல்லது வளர்ச்சி பருவத்தில் ஏற்படும் குறைபாட்டின் விளைவாக நிற்பின்ன கலங்கள் அல்லது விசேட புரதங்களினாலான பிற பொருள் எதிரிகள் உருவாக்கப்படாது. பிற பொருள் எதிரிகள் ஆன்டிபாடி உருவாக்கப்படாது அல்லது நிரப்பும் புரதங்களின் தொகுதி உருவாக்காமல் இருக்கப்படும். நிரப்பும் புரதம்னா என்ன? கம்ப்ளிமெண்டரி புரோட்டீன். உள்ளார்ந்த நிற்பின்னத்தின் உட்புற தடை பாதுகாப்புல படிச்சிருக்கோம். ஏன்னா தலையீட்டு புரதம், நிரப்பும் புரதம், இன்டர்ஃபெரான்ஸ், கம்ப்ளிமெண்டரி புரோட்டீன், அது அது உருவாகாது. அந்த நிரப்பும் புரதம் தானே தின்குலை செயற்பாட்டை தூண்டுது, அலர்ச்சி தரு தூண்டற் பேரிட செயற்பாட்டெல்லாம் தூண்டுது. இதெல்லாம் நடக்காது. அப்ப நிரப்பும் புரதம் வரல இங்க. ஏன்னா அப்ப சுய நிற்பின நோய் உள்ளாக்களுக்கு நிரப்பும் புரதம் வராது. நிரப்பும் புரதம் வரலன்னா என்ன செய்யும்? நிரப்பும் புரதம் தான் தின்குளிய செயற்பாட்டையும் அலர்ச்சி தரு தூண்டற்பேரையும் தூண்டி விட்டுறவர். நடக்காது. வாழ்வின் பிற்பகுதியில் ரசாயன பதார்த்தங்கள் அல்லது உயிரியல் காரணிகளின் விளைவாக இசைவாக்க நிற்பின்ன குறைபாடு ஏற்படும். சரியா? இசைவாக்க நிற்பின்ன குறைபாடு வாழ்வின் பிற்பகுதியில். சுய நிற்பின்ன குறைபாட்டு நோய் அல்லது மாற்றி நடப்பட்ட இழையங்கள் உடலினால் ஏற்றுக்கொள்ளப்படாமையை தவிர்த்துக் கொள்வதற்காக பயன்படுத்தப்படுகின்ற மருந்துகள் நிற்பின்ன தொகுதியை ஒடுக்கும். நான் சொன்னேன் டவுன் பண்ணும்ட்டு. ஏன்னா அந்த கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் செஞ்சாக்கள் குடிக்கிற மருந்துகள் எங்கள் நிற்பின்ன தொகுதியை டவுன் பண்ணும். அதன் விளைவாக நிற்பின்ன குறைபாட்டு நிலை உருவாகும். மனிதர்கள் நிற்பின்ன குறைபாட்டை ஏற்படுத்தும் வைரஸ் என்னது? ஹெச்ஐவி வைரஸ் எய்ட்ஸ் நோய் ஏற்படுத்தும். அப்ப எய்ட்ஸ் இருக்குமா இருந்தால் அந்த எய்ட்ஸ் நோய் ஏற்படுத்துகிற ஹெச்ஐவி வைரஸ் மனித நிற்பின்ன தொகுதியை தாக்கும். இந்த ஹெச்ஐவி மனிதர்களில் நிற்பின்ன தூண்டற்பேர்களை தொடர்ந்தும் அழிக்கும். அதன் விளைவாக தொடர்ந்தும் தொற்றுக்களும் சில விதமான புற்றுநோய்களும் ஏற்பட்டு மரணம், இறப்பு ஏற்படும் இறப்பு ஏற்படும். அவ்வளவுதான் கதை. சரியா? அவ்வளவுதான் கதை. இதுல இந்த நிற்பீடனம்.